சம்பூர் என்பது திருகோணமலை குடாவிலே தெற்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு மிக முக்கியமான கிராமம். அந்த குடாவிலே வடக்கு பக்கத்தில் தான் திருகோணமலை துறைமுகம் இருக்கிறது. சம்பூர்லேருந்து பார்த்தால் திருகோணமலை துறைமுகத்தை நேரடியாக பார்க்க முடியும், கடலுக்கு அப்பால் பார்க்க முடியும். அந்த இடத்திலே இருந்து விடுதலை புலிகள் திருகோணமலை துறைமுகத்தை தாக்கக்கூடியதான வசதி இருந்தது என்ற காரணத்தை வைத்து அந்த பிரதேசத்திலே அந்த கிராமத்தை அத்தனை மக்களையும் அப்புறப்படுத்தினார்கள். அந்த மக்கள் பலருக்கு 100 வருஷமாக உறுதிகள் இருந்தன. விசாலமான பிரதேசம், பல நூற்றுக்கணக்கான மாடுகளை வைத்திருந்தவர்கள், விவசாயம் செய்தவர்கள், தோட்டங்கள் செய்தவர்கள், மிக சொகுசாக வாழ்ந்த மக்கள், தங்களுடைய சொந்த காலிலேயே நிறைவாக வாழ்ந்த ஒரு மக்களை அங்கே இருந்து பலாத்காரமாக அகற்றிவிட்டு அந்த நேரத்திலே இளைப்பாறி இருந்த ஒரு போலீஸ் மா அதிபர் தலைமையிலே ஒரு குழு அங்கே போய் புல்டோசர்ஸ் வைத்து அத்தனை வீடுகளை, ஒரு வீடு கூட மிச்சம் விடாமல் அத்தனை வீடுகளையும் தரைமட்டமாக்கி விட்டார்கள். அப்படியான சூழ்நிலையிலே சம்பூருக்காக நான் ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். தாக்கல் செய்த போது பலாலி உயர் பாதுகாப்பு வலயம் போல அதிலே வெற்றி கிடைக்கவில்லை. அதிலே நீதிமன்றம் அது மிகவும் முக்கியமான பிரதேசம், பாதுகாப்பு காரணமாக இருக்க வேண்டிய பிரதேசம் என்றெல்லாம் சொல்லி, ஆனால் ஒரு சின்ன குறிப்பு ஒன்று இருந்தது, மக்கள் மீள்குடியேற்றம் செய்யப்பட வேண்டும் உரிய காலத்தில், ஆனால் அது எப்போ செய்யப்படலாம் என்பது பாதுகாப்பு நலன்களை கருதி அரசாங்கம் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. பிறகு பல வருடங்களுக்கு பிறகு அந்த பிரதேசத்தை ஒரு வர்த்தக வலயமாக மாற்றி அரசாங்கம் அந்த நிலங்களை அப்படியே ஒரு வெளிநாட்டு நிறுவனத்துக்கு 99 வருஷ காலத்துக்கு குத்தகைக்கு கொடுத்திருந்தார். அப்படி குத்தகைக்கு கொடுத்தது ஏற்கனவே தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்கிலே சொல்லப்பட்ட மக்கள் மீள்குடியேற்றத்துக்காகத்தான் இது செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டதுக்கு முரணாக இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் திரும்பவும் நீதிமன்றம் மூலமாக அதனை தள்ளுபடி செய்து அந்த குத்தகையை ரத்து செய்து மக்கள் திரும்பவும் மீள்குடியேற்றம் செய்வதற்கான வழக்குகளிலே 2015ஆம் ஆண்டு வெற்றியடைந்தோம். அந்த மக்கள் திரும்பவும் அங்கே குடியேறினார்கள். அந்த மக்களை பற்றி ஒரு விஷயத்தை சொல்ல வேணும்.
அவ்வளவு காலமும் அவர்களுக்கு மாற்றுக்காணி தருவதாக அரசாங்கம் பல தடவைகளிலே சொன்னது. கிளிவெட்டி, மல்லிகை தீவு போன்ற பிரதேசங்களிலே அவர்கள் தற்காலிகமாக அவர்களை நலன்புரி குடியேற்றங்களை வைத்திருந்தார்கள். நான் பல தடவைகளிலே போய் அவர்களை சந்தித்திருக்கிறேன். அவர்கள் உறுதியாக இருந்தால் எந்த மாற்றுக்காணியை நாங்கள் எடுக்க மாட்டோம், நாங்கள் எங்களுடைய சொந்த ஊருக்கு மட்டும்தான் போவோம் என்று உறுதியாக இருந்தார்கள். என்னிடத்தில் பல தடவைகள் சொன்னார்கள், ஐயா நாங்கள் இங்கே இருந்து இந்த கேம்பில் இருந்து செத்தாலும் சாவோமே தவிர வேறு இடத்துக்கு போக மாட்டோம். அந்த உறுதியாக இருந்த காரணத்தினாலே இறுதியாக அத்தனை பேரும் திரும்பவும் மீள்குடியேற்றம் செய்யப்பட்டார்கள். அந்த நன்றி கடனாக அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் தங்களுடைய நிலத்திலே விளைகிற ஏதாவது ஒரு மரக்கறியை எனக்கு அனுப்பி வைப்பார்கள். அது ஒரு வெற்றிகரமாக முடிந்த ஒரு கதை சம்பூர். 2015ஆம் ஆண்டு மீளவும் சம்பூரை நாங்கள் திரும்பி பெற வேண்டும் என்று வழக்குகள் தாக்கல் செய்த வேளையிலே அந்த சிங்கப்பூர் நிறுவனம், குத்தகைக்கு இதனை பெற்றிருந்த சிங்கப்பூர் நிறுவனம் பல்லாயிரக்கணக்கான பணத்தை செலவழித்து சட்டத்தரணிகள் எல்லாம் நியமித்தது மட்டுமல்லாமல் பயங்கரமான ஒரு அழுத்தத்தையும் பிரயோகித்தார்கள். அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்தபோது நான் மக்கள் சார்பாக அதில் ஆஜரான போது அந்த வழக்கிட முக்கியத்துவத்தை அறிந்து திரு சம்பந்தன், அப்பொழுது அவர் 60 வருஷத்துக்கு மேலே ஒரு சட்டத்தரணியாக இருந்தவர், 77ஆம் ஆண்டுக்கு பிறகு நீதிமன்றத்திலே காலடித்து வைக்காமல் இருந்தவர், என்னுடைய கனிஷ்ட சட்டத்தரணியாக கருப்பு கோட் போட்டுக்கொண்டு வந்து நீதிமன்றத்திலே அமர்ந்திருந்தார். ஒரு முக்கியமான விடயம், பலருக்கு தெரியாத விஷயம். ஆனால் பல இடங்களிலே திரு மாவை சேனாதிராஜா பல பகிரங்க கூட்டங்களில் இதை சொல்லியிருக்கிறார். சாமண்ணன் இந்த வழக்குக்காக திரும்பவும் எத்தனையோ வருஷங்களுக்கு பிறகு கருப்பு கோட் போய் போட்டு சுமந்திரன் கனிஷ்ட சட்டத்தரணியாக ஆஜரானவர் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தவர். அப்படியாக அந்த வழக்கை வாதாடுகிற போது 3 நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்திலே, ஒரு நீதிபதி மிகவும் கடுமையாக அதை தடுத்து கொண்டிருந்த போது வாக்குவாதம் ஏற்பட்டது. எனக்கும் அந்த நீதிபதிக்கும் இடையிலே வாக்குவாதம் ஏற்பட்ட போது அந்த நிறுவனத்துக்காக ஆஜராகி இருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி எழும்பி சொன்னார், இது நீதிமன்றத்தை அவமதிக்கிற குற்றம், இவர் புரிகிறார். அந்த நீதிபதி உடனே சொன்னார் அவருக்கு, நீங்கள் உடனடியாக அந்த குற்றச்சாட்டை அவருக்கு முன்வையுங்கள், இது நிச்சயமாக அவமதிக்கிற கூட்டுக்கள், முன்வையுங்கள் என்று சொன்னார். அவர் நான் செய்கிறேன் என்று அமர்ந்து விட்டார். ஆனால் அந்த ஜனாதிபதி சட்டத்தரணி அன்று பின்னரமே எனக்கு டெலிஃபோன் எடுத்து சொன்னார், எனக்கு இன்னும் நல்லா பிடிக்கும், நான் அதை செய்ய போகிறது இல்லை, ஆனால் நீ பேசுகிறத கொஞ்சம் அளந்து பேசு, ஆகலும் கோவப்பட்டு நீதிபதிகளை இப்படி கண்டவாட்டில் பேசாத என்று எனக்கு ஒரு ஆலோசனை சொன்னார். அந்த வழக்கில் நாங்கள் முன்னேறினோம். ஆனால் பிறகு இறுதி அந்த வழக்கு எடுபட்ட போது 2015ஆம் ஆண்டு பொதுத் தேர்தல், நான் யாழ்ப்பாணத்திலே நியமன பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டியதாக இருந்தது. என்னுடைய சிரேஷ்ட சட்டத்தரணி திரு கனகீஸ்வரனை அந்த வழக்கை எனக்காக வாதாடுமாறு நான் கேட்டிருந்தேன். அவர் வாதாடின போது கூட மிகவும் கஷ்டத்தின் அடிப்படையில் சில சமயங்களில் நீதிபதிகள் சொல்கிறார்கள், வழக்கை நீங்கள் வாபஸ் பெறுங்கள் என்று. அவர் சொல்லியிருக்கிறார், அப்படியாக நான் வாபஸ் பெறவே மாட்டேன், இது மக்களுக்காக செய்கிற வழக்கு, விரும்பினால் நீங்கள் வழக்கை தூக்கி எறியுங்கோ, நிராகரியுங்கோ, அந்த பழி எந்த தலையில் இருக்கக்கூடாது, அது உங்களோட தலையில் இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லித்தான் அந்த வழக்கு வெற்றி அடைந்தோம். 2 நீதிபதிகள் தான் எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை கொடுத்தார்கள். ஒரு நீதிபதி எங்களுக்கு மாறாக சொன்னார். ஆனால் 2-1 என்ற விதத்திலே அந்த வழக்கை நாங்கள் வெற்றி பெற்றுத்தான் அந்த மக்கள் திரும்பவும் அந்த பிரதேசத்துக்கு போகக்கூடியதாக இருந்தது. அவர்கள் போன பிறகு தேர்தல் காலம், தேர்தல் முடிந்தவுடனே நான் உடனடியாக முதலாவதாக போனது சம்பூருக்கு. என்னால் அந்த மக்களோடு தொடர்ச்சியாக அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாமல் இருந்த திரு துரைராட்னசிங்கம் மிகவும் முக்கியமாக அந்த மக்களோடு தொடர்பாடலை ஏற்படுத்தியிருந்தவர். அங்கே நான் போன போது அந்த மக்களுடைய ஆனந்தம் அது சொற்களிலே சொல்ல முடியாது. திரள் திரளாக வந்து என்னை தங்களுடைய தோள்களிலே சுமந்து அந்த ஊர் முழுவதும் கொண்டு சென்றார். இன்றைக்கு வரைக்கும், அதனால்தான் இன்றைக்கு வரைக்கும் அந்த நன்றி அறிதலோடு ஒரு காய்கறிகளை ஒரு வருஷம் எனக்கு அனுப்புறது மட்டுமல்லாமல், அண்மையிலே திரு சம்பந்தனுடைய இறந்த வீட்டிலே அவர்கள் என்னை கண்டபோது திரும்பவும் கண்ணீர் விட்டு அழுதார்கள். ஐயா, நீங்கள் நிறைய நாட்கள் வரவில்லை, எங்களுடைய ஊருக்கு வந்து நாங்கள் எவ்வளவு செழிப்பாக திரும்பவும் வாழுகிறோம் என்பதை நீங்கள் வந்து பார்க்க வேண்டும், ஒரு இரவு எங்களோட தங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். நான் வெகு விரைவிலே அங்கே போய் ஒரு இரவு அங்கே தங்குவதாக உறுதியளித்திருக்கிறேன். அது மிகுந்த மன சந்தோஷத்தை கொடுக்கிறது, ஒரு நிம்மதியை கொடுக்கிறது. அந்த மக்கள் திரும்பவும் தங்களுடைய பிரதேசத்திலே போய் வாழ்கிறார்கள் என்பது. இதுதான் எங்களுடைய நிலத்திலே எங்களுடைய மக்கள் வாழுகிறார்கள் என்பதற்கான ஆதாரம். அதுதான் எங்களுடைய தேசம். அந்த நிலத்திலே தங்களுடைய சொந்த காலிலே அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் வைத்து இருக்கிறார்கள் என்பது.